உண்மையாலுமே நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கினேன்னா என் புருஷன் என் கூட சந்தோஷமா என் உயிர் போறப்போ அவர் உயிர் போகணுன்ட்டு தான் நான் வந்து ஆசைப்பட்டுன்னு இருப்பேன். உண்மையாலுமே அந்த அளவுக்கு தான் நான் இருப்பேன். ஏன்னா எங்க அப்பாவுக்கு அடுத்து எனக்கு எல்லாம் தேவையானது வாங்கி கொடுக்குறது செய்யறது எல்லாமே எனக்கு மாமா தான். அவர் ரூபத்துல வந்து நான் இவரை பாக்குறேன். ஏன்னா அப்பா இருக்கும்போது காலையில டான்னு ஃபோன் பண்றேன்.
என்னை விட்டு ஹாய் சொல்றா.
வாமா நீயும் சொல்லுமா.
ஹலோ ஹாய்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு முக்கியமான வீடியோ. அதனால தான் வந்து இப்போ வந்து நான் வந்து சமையல் செய்யலான்னு சரி சமையல் செஞ்சுக்கினே அது என்ன முக்கியமான வீடியோ அப்படின்னு நீங்களும் நினைக்கலாம். நேற்றே நான் வந்து பாப்பா கூசி போடுறப்ப சொல்லியிருந்தேன், ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று காத்துன்னு இருக்கு. எங்களோட வந்து நீங்க ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. ஏன்னா நீங்க இல்லைன்னா வந்து எங்களுக்கு அது கிடைச்சிருக்காது, அது வந்தும் இருக்காது.
ஆமா, அவங்களால தான் நம்மளுக்கு அது கிடைச்சது.
அதனாலதான். ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி வந்து அந்த ட்ரீ அதுக்கு வந்து நான் ட்ரீட் வைக்கணுன்ட்டு மாமா வந்து என்னை வந்து வெஜிடபிள் பிரியாணி கேட்டாங்க. சரி அதனால சரி அதை செஞ்சுக்கினே வந்து அவருக்கு உங்ககிட்ட சொல்லலான்ட்டு தான் வந்து பிரிஞ்சி செய்யலான்னு தான். இங்கே பாருங்க, வெறும் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். கட் பண்ணி வைக்கல, சீவி வச்சிருக்கேன், காய் சீவல்ல. சரி வாங்க நம்ம.
ஏய் லதா, எப்படி இருக்குன்னு சொல்லு லதா, ஊசி போட்டது பாப்பாக்கு.
ஆ ஓகே ஆம்பா, அதை சொல்ல மறந்துட்டேன்ப்பா, சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே.
சொல்லு சொல்லு, பாருங்க சொல்லு, பாய் சொல்லு.
பாப்பா கூசி போடுறது வந்து இந்த இடம் வந்து வீக்கமாவே தான் இருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி ஜிவு ஜிவுன்னு வலிக்குது போலக்குது பாப்பாக்கு. அந்த ஜிவு ஜிவுன்னு வலிக்கிறதுனால ஓ ஓன்றாங்க. என்ன ஓ நான் எறும்பு கடிக்குது, கொசு கடிக்குதுன்றாங்க அவங்க. எங்கம்மா எறும்பு கடிக்குது? எங்க எறும்பு கடிக்குது காட்டுங்க. அங்க கையிலயும் போட்டாங்களே.
ஏய் அப்புறம் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து பால்ல கொடுக்காதீங்க தண்ணியில கொடுங்கன்னு சொன்னாங்க.
ஆஹ்
அது வாந்தி எடுத்ததுனால தான் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் நைட்டு குடிச்சாங்க. ஆனா நைட்டு பரவாயில்ல.
ஆஹா, அது வந்து பாத்தீங்கன்னா பால் கொடுத்துட்டேன் நான். பாப்பா அழுதுட்டே இருந்தாங்கன்ட்டு பால் கொடுத்துட்டேன். அது நான் பால் கொடுத்தது தப்புன்னு நினைக்கிறேன். பால் கொடுத்துட்டு மருந்து ஊத்துனதுனால அவங்க வந்து வாமிட் எடுத்துட்டாங்க. நான் பால் கொடுக்காதே ஊற்றிருந்தேன்னா நைட்டு அந்த மாதிரி தான் கொடுத்தேன். ஏன்னா வந்து பாப்பாங்க வந்து சின்ன குழந்தைங்கள்ல அவங்க வந்து நார்மலா எதுவும் சாப்பிட மாட்டாங்க.
ஐயோ இந்த
அதாவது அவங்க ஹாஸ்பிட்டல்லேயே அதான் சொன்னாங்க, உங்களுடைய பால்லேயே நீங்க கொடுக்கலாம் மருந்து அப்படின்னு சொன்னாங்க. சுடுதண்ணிலையும் கொடுக்கலாம்னு சொன்னாங்க. சுடுதண்ணின்னா அது ஒரு டேஸ்ட், அது ஒரு த இதுவா இருக்கும் குழந்தைக்கு. இது நம்ம பால் நார்மலா குடிக்கிறாங்களா, அதனாலதான் நான் வந்து அதுலயே கொடுத்தேன் மருந்து. நைட்டு குடிச்சிட்டாங்க. நைட்டு குடிச்சிட்டு நைட்டு வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. இப்படி பரண்டு படுக்கிறாங்க, அப்படி பரண்டு படுக்கிறாங்க, தேய்க்கிறாங்க அந்த இடத்த. கொஞ்சம் அழுதுனே இதா இருந்தாங்க. ஒரு ரெண்டு மணி வரைக்கும் கொஞ்சம் அழுதுனாங்க.
ஆனா இப்ப பரவாயில்லைங்க, இப்ப பரவாயில்ல, இப்ப
ஃபீவரா இருந்தது பாப்பாவுக்கு நைட்டு, ஜுரமும் இருந்தது. இப்ப பரவாயில்ல. எண்ணெய் குக்கர்ல ஊத்திட்டேன். இது வந்து பாத்தீங்கன்னா பட்டை லவங்கம் எல்லாமே போட்டுக்கிறேன். ஏன் ஸ்ரீவாணி கத்துறாங்கன்னா அவங்கள தூக்கலையா நான், அதனால கத் இங்க பாருங்க, அப்படியே பாருங்க எவ்வளவு அமகலம் பண்றா பாருங்க, நீங்களே பாருங்க.
நான் தூக்கிறேன், நான் நாயா தூக்கிறேன், ஆயா தூ நாயா தூக்கிறேன்.
வெங்காயம் போட்டுக்கிறேன்.
ஆ, முத்தா குத்துரு, முத்தா குத்துரு. ஐயோ சரி, பிக்கு பிக்கு பண்ணு.
கண்ணு வச்சிரு. பீக்கபூ காட்டு.
பிக்கு.
பிக்கி போவான்.
ஐயோ, அழக்கூடாதுமா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்கட்டோம்னா நம்ம வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுன்னு ரெடி பண்ணிக்கலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த வெங்காயத்துக்கூடயே பார்த்தீங்கன்னா வந்து நான் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். நம் அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு
நம்ம வீட்டில் அரைச்சது தான். அதானே Lalitha?
அதான்பா,
ஆ, எங்களுக்கு தேவையான அளவுக்கு நாங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம்.
இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இஞ்சி பூண்டு போட்டு வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட வந்து நான் வந்து கொத்தமல்லி கொத்தமல்லியும் புதினாவும் கழுவி வச்சுக்கிறத போட்டுடுறேன். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஏன் எண்ணெய் உங்களுக்கு தெரியலன்னா, எண்ணெய் நான் நிறைய தான் ஊற்றிருக்கேன். ஆனால் செஞ்சதுக்கப்புறம் நிறைய எண்ணெய் வந்துடும். ஏன்னா எண்ணெய் நிறைய ஊற்றி சாப்பிடக்கூடாதுல்ல, கொலஸ்ட்ரால் அதிகமாகிடும் எண்ணெய் ஊற்றி நிறைய சாப்பிட்டா.
சில பேர் ஒல்லியா இருக்கிறவங்க சாப்பிட்டுக்கலாம். என்ன Lalitha?
என்னைய மாதிரி குண்டா இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது.
ஏய், உன்னை யாரு குண்டா இருக்குன்னு சொன்னா? யார் அது?
நீ தானே சொன்ன.
நான் எங்க சொன்னேன்?
அதாவது இதை இப்போ சொல்றீங்களேண்ணா,
என் பொண்டாட்டி சும்மா தமன்னா மாதிரி எவ்வளவு ஒல்லியாகிறா.
ஓட்டலாம், இவ்வளோலாம் ஓட்டக்கூடாது என்ன. அது கூட வந்து நான் கட் பண்ணி வச்சிருக்கேன்,
ஏய் ஏய் ஏய், ஆ இப்ப தக்காளி போட்டுக்கலாம். ஆ போடு Lalitha.
ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி.
ஐயோ, ஏன் கட்ட கட்டமா இருந்தா போட மாட்டா? ஏய் வெளியே போயிட்டாடி, என் வாயா கூட்டின்னு
சரிங்க, இதோ போகலாம் போகலாம், நம்மளும் போகலாம். ஏன்னா நம்ம வந்து உப்பு போட்டோம்னா கொஞ்சம் நல்லா வதங்கும் சீக்கிரமா, நம்மளுக்கு நல்லா இருக்கும் அந்த டைமுக்கு.
போடு. ஆஃப் பண்ணு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. தக்காளி வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, தக்காளி வெங்காயம் நல்லா கொல கொல கொலன்னு ஆயிடுச்சுங்க. இதில் வந்து நம்ம வந்து வெறும் தூளை சேர்த்துக்க வேண்டியதான். வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். எடுத்துக்கினேன் நான் வந்து அதில் வந்து நம்ம வந்து கேரட் போடுறதுனால கொஞ்சம் இனிப்பாக இருக்கும்.
போடு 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 போடு.
அதனால வந்து காரம் நம்மளுக்கு தேவையான என்ற அளவுக்கு வேணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மிளகாத்தூளும் போட்டாச்சு, நல்லா வதங்கிட்டு இருக்கு. இது கூட பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க இந்த கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பட்டாணி, பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து
அது பாரு Lalitha, பார்க்கும்போது எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு பாரு.
செம்மையா இருக்கு.
சூப்பரா தக்காளி
தக்காளி வந்து நல்லா எப்படி வதங்கி, நான் வந்து இப்போ தயிர் ஊற்றல, ஏன்னா இது கூட தயிர் ஊற்ற தேவையில்ல. நம்ம காய் போட்டோன்னே அந்த காய் வெந்ததுக்கப்புறம் தயிர் ஊற்றுறீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இந்த காய்ங்கெல்லாம் போட்டுக்கிறேன் நான். அப்புறம் நான் இந்த தட்டு எப்படி நானா இருக்கு?
சூப்பரா இருக்கு. ஆமா, அந்த எப்படி வாங்கன்னு அவங்க கிட்ட சொல்லு லலிதா.
இந்த தட்டு வந்து எப்படி வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து பட்டன் ஃபோன் இருந்துச்சுங்க. ஒரு நாலு பட்டன் ஃபோன் இருந்துச்சு. அந்த பட்
பட்டன் போனா கீபேட் போனா தான் பழைய மாடலா இப்பயே இருக்குது.
பழைய ஃபோன், இந்த நோக்கியா அந்த மாதிரி ஆ
இதோ இதோ லலிதா, இந்த வா, இந்த போன் இருக்குது காட்டு வா.
ஆ அந்த ஃபோன் காட்டுங்க.
ஆ
இந்த இந்த மாதிரி ஃபோன் இருக்கு இல்லைங்க, இந்த மாதிரி ஃபோன் வந்து போட்டு தான் வந்து நான் அந்த ரெண்டு தட்டு வாங்கினேன். ஒரு ஒரு ஃபோன் கொடுத்தா ரெண்டு தட்டுன்னாங்க. அதுக்கப்புறமேல் பட்டு ஆ ஒரு ஃபோன் கொடுத்தா ஒரு தட்டு, ரெ ஒரு ஃபோன் கொடுத்தா ரெண்டு பவுலு அந்த மாதிரிலாம் கொடுத்தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி டம்ளரும் ரெண்டு ஃபோன் கொடுத்துட்டு இந்த ரெண்டு தட்டு வாங்கினேன். காய் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இந்த காய் கூட வந்து நான் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்மளுக்கே தெரியும், நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் வர மாதிரி தயிர் ஊற்றிக்கிறேன். ஏன்னா தயிர் ஊற்றுறது தான் ரொம்ப டேஸ்ட்டுங்க. தயிர் இந்த லெமன்லாம் ஊற்றுறது தான் ரொம்ப டேஸ்ட்டு.
ஆ
இதில் வந்து மூணு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். அதனால் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஃபஸ்ட்டு இப்போ அந்த காயில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு விசில் கொடுத்தாலே காய் வெந்துடும் நல்லா. மசாலா நம்மளுக்கு ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நான் அரிசி போட்டுக்கிறேன்.
லலிதா, எத்தனை வருஷமா இருக்கு தெரியுமா இந்த குக்கரு?
நான் வந்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுப்பா.
பதினஞ்சு வருஷத்துக்கு மேலேயே இருக்குது லலிதா இந்த குக்கரு.
அப்படி இல்லைப்பா, நான் வந்து அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுன்றேன்.
ஆமா, அம்மாக்கு வந்து பிரியாணி இதுல செய்ய தெரியாது.
ஆமா
ஆனா செய்ய தெரியாம செஞ்சாலும் சூப்பரா. நான் லலிதா உள்ள பாக்குறேன்.
இல்லப்பா, எட்டுப்பா.
ஏ டேஸ்ட் பார்க்க, ஐயோ ஸ்ரீவன் இல்லையே.
ஸ்ரீவாணி விளையாட போயிட்டாங்களே.
ஆ சரி வா போலாம் வா.
ஆ வாங்க போலாம். இப்போ அங்கதான் போக போறேன் நான். சூப்பரா இருக்குப்பா. உப்பு வண்டி கம்மியா இருக்குப்பா.
அப்படியா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், சமையல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம சாப்பிட வேண்டிய வேலை தான். ஃபுல்லாக வந்து போட்டாச்சு, வயிற்றும் போட்டாச்சு. ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். அதுக்குள்ளே போயிட்டு கடைக்கு போயிட்டு ஸ்ரீவாணி பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இங்கே பாருங்க, வீட்டில் பிரிஞ்சு செஞ்சுட்டு இருந்தாங்க. அவ்வளோ சீரை கூட்டின்னு வந்து எங்கள் தெருவில் உட்கார வச்சுட்டா பாருங்க. என்ன விளையாடுறதுக்கு இங்கே உட்கார வச்சுக்கிறான். ஐயோ ஐயோ அப்படியே சரி. நேற்று ஊசி போட்டாங்களா? எப்படி அழுதிங்க? எங்கே போட்டாங்க ஊசி காட்டுங்க. ஐயோ அங்கே போட்டாங்களா? அப்புறம் எங்கே போட்டாங்க? அப்புறம் எங்கே போட்டாங்க? சரி அம்மாவை இப்படி பண்ணுங்க. ஆமா சரி, அம்மாவுக்கு ஒரு முத்தா கொடுங்க. ஆ ஓடு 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 ஓடு, அப்படிதான் ஓடு. ஏய் ஏய் போடணும், ஒன்று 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 போடணும். புடி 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 சிவானி, புடி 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 புடி. ஏ ஒன் டூ த்ரீ, புடி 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 புடி. போச்சாச்சு ஸ்ரீவாணிய. நீ அம்மா புடி, நீ அம்மா புடி, இரு. அம்மா ஓடுற, அம்மாண்ட வா, இங்கே வா, இங்கே வா. நான் அம்மா ஓடுறேன், அம்மா புடி.
ஏ அம்மா அவுட் பண்ணிட்டா ஸ்ரீவாணி. அம்மா அவுட் பண்ணிட்டியா? ஸ்ரீவாணி இப்படி, ஸ்ரீவாணி இப்படி, ஸ்ரீவாணி இப்படி, ஸ்ரீவாணி இப்படி, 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 இப்படி. தங்க புள்ள, தங்க புள்ள, தங்க புள்ள, தங்க புள்ள எங்க, தங்க புள்ள எங்க இது? ஃபர்ஸ்ட் விசில் வந்துடுச்சுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது விசிலும் வந்துடுச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து குக்கர் ஆஃப் பண்ணிடுவோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரிஞ்சி வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு விசிலும் போயிடுச்சு. சரி வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்கு. ஆவி பறக்க நம்ம வீட்டில் வெஜிடேரியன் பிரியாணி ரெடி.
ரெடி. இப்போ சாப்பிட வேண்டியதுதான்.
ஆமாம், அப்படியே வந்து இதை வந்து இந்த ஹாட் பாக்ஸில் சேவ் பண்ணிக்க வேண்டியதான். சேவ் பண்ணிவிட்டு மாமாவுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டியதான். தயிர் பச்சடி ரெடி.
ரெடி.
சரி, ஸ்ரீவாணி என்ன சர்ப்ரைஸ் காட்டுறான்னு நீங்களே பாருங்க.
ஓகே.
பாருங்க. இந்தாங்க ஸ்ரீவாணி, இந்தாங்க இந்தாங்க, இது எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, எடுத்துட்டு வாங்க, போங்க. எங்க லட்டு தங்கம் வந்ததுக்கு அப்புறம் எங்களுக்கு கிடைச்ச பெரிய பெரிய கிஃப்ட் இதுதாங்க. அப்போ உள்ள போங்க.
ஏய் சூப்பர்.
ஐயோ, நிக்க வச்சிட்டா.
நிக்க வச்சிட்டா.
இதுதான் நம்மளுக்கு சர்ப்ரைஸ் ஆமா. ம் சரி, வந்து பாத்தீங்கன்னா சில்வர் பட்டன் வந்திருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா Kamal Lalitha மெயின் சேனல்ல தான் வந்திருக்கு. அந்த சப்ஸ்கிரைபரும் எங்களுக்கு தேவை, இந்த சப்ஸ்கிரைபரும் எங்களுக்கு தேவை. இந்த கிஃப்ட் எங்களுக்கு கிடைச்சதுக்கு வந்து முழுக்க முழுக்க காரணம் நீங்க தான். நீங்க இல்லாத நாங்க இல்லை, நீங்க இல்லாத எங்களுக்கு இது.
இங்க பாருங்களேன், ஸ்ரீவாணி என்ன பண்ணுவான்னு பாருங்களேன். ஸ்ரீவாணி பிரியாணி வேணுமா? அப்புறம் வந்து லாலிபப்பு, ஆ லாலிபப்பு, அப்புறம் ஐஸ்கிரீமு.
சரி, இதை பிரிக்கலாமா?
ஆ நீ பிரி, நானும் ஸ்ரீவாணி ஃபோன் பேசுகிறோம்.
நான் இங்க பிரிச்சுட்டு இருக்கோம், நீங்க ஃபோன் பேசுங்க.
ஆ ஆமாம் ஸ்ரீவாணி நம்ம பேசலாமா?
ஆ சரி,
ஆ ஹலோ. ஆ ஸ்ரீவாணிக்கு வந்து நானா பிரியாணி வேணும். அங்கே பாருங்க எப்படியா ஸ்ரீவாணி இருந்தா பாருங்க. அப்பாடா, ரொம்ப எடுங்க, நீங்களே எடுங்க.
இது எடுங்க.
ஏய் ஆ கொடுங்க.
ஆ கொடுங்க. ஆ இது ஓ,
ஏய்
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஜாலி.
ஆமாம், எடு எடு, பிரி பிரி எடு எடு லலிதா.
Kamal Lalitha ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர். இந்தாங்க.
லலிதா மூஞ்சில பாருங்க எவ்வளவு சந்தோஷம் பாருங்க. அப்போ அச்சிர போறேனா?
எங்கேயோ ஒரு மூலையில நான் வந்து இருந்தேன். கல்யாணம் ஆகாம எங்கேயோ ஒரு மூலையில வந்திருந்தேன். உண்மையாலுமே சொல்லணும்னா மாமா கல்யாணம் பண்ண வந்து நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசுறதுக்கு காத்துன்னு இருக்காங்க. அதெல்லாம் வந்து முக்கியமான காரணமே மாமா தான். இந்த டைம்ல நான் ரொம்ப யாரை மிஸ் பண்றேன்னு பார்த்தா எங்க அப்பாவை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். ஏன்னா வந்து நான் உண்மையாலுமே இந்த டைம் நான் நல்லா சந்தோஷமா இருக்கேன். இந்த டைம் சந்தோஷமா இருக்கப்ப அவருக்கு ஒரு பத்து ரூபாய் என்னால செய்யணுன்ட்டு அவர் இல்லை என் கூட.
சரி
உண்மையாலுமே நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கினேன்னா என் புருஷன் என் கூட சந்தோஷமா என் உயிர் போறப்போ அவர் உயிர் போகணுன்ட்டு தான் நான் வந்து ஆசைப்பட்டுன்னு இருப்பேன். உண்மையாலுமே அந்த அளவுக்கு தான் நான் இருப்பேன். ஏன்னா எங்க அப்பாவுக்கு அடுத்து எனக்கு எல்லாம் தேவையானது வாங்கி கொடுக்குறது செய்யறது எல்லாமே எனக்கு மாமா தான். அவர் ரூபத்துல வந்து நான் இவரை பாக்குறேன். ஏன்னா அப்பா இருக்கும்போது காலையில டானு ஃபோன் பண்றவரு இருக்கு. ஃபோன் பண்ணி என்னப்பா எப்படிப்பா இருக்க, சாப்பிட்டியாப்பா, எப்பயுமே எடுத்தோடனே சாப்பிட்டியாப்பா, அவ்வளவுதான். அந்த மாதிரி மாமா கிட்ட பேசுவாங்க.
ஆமா.
அப்பா இருக்கப்ப எல்லாருமே பேசுவாங்க. நம்ம அம்மா விட்டு ஃபேமிலியில எல்லாருமே பேசுவாங்க. அப்பா எப்போ எங்களை என்னை விட்டுட்டு அப்பா எப்போ போனாரோ அதுக்கப்புறம் என்கிட்ட யாருமே பேச எனக்குன்னு உண்மையான அம்மா அப்பா அம்மா மாமியார் அப்ப அவங்க மாமியார் மாமனார்னு சொல்ல அவங்க இருக்காங்க இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் வந்து நான் ஒன்று ஒன்றா சந்தோஷமா இருக்கேன். இந்த மாதிரி உலகமே என்னை பார்த்து இந்த மாதிரி ஒரு அவார்டு வாங்குறதுக்கு நான் காரணமா இருக்கிறேன்னா அது வந்து என்னோட புருஷன் தான். I love you. இது யார் தப்பா நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை, நான் ரொம்ப ரொம்ப லவ் பண்றேன். அதனால இப்படிதான் கிஸ் பண்ணுவேன். என்ன ஸ்ரீவாணி, நீ அப்பா கிஸ் பண்ணுங்க. அப்பா ரொம்ப சந்தோஷம்.
அப்பாடா.
அழுப்பு இதெல்லாம் நான் ஜஸ்ட் வந்து சமைச்சு கொடுக்குறேன், ஏதோ ஒரு வீடியோ ஏதோ எடுத்து கொடுக்குறேன், அவ்வளோதான்.
எங்க அது காட்டு, அது காட்டு.
மற்றபடி எடிட்டிங்கு எல்லாமே பண்ணுறது கஷ்டப்படுறது.
ஆ ஓகே.
இது எந்த டைமில் போட்டால் வியூஸ் போவோம், எந்த டைமில் போடணும், இதுக்கு தமிழ் லைன் என்ன ரெடி தமிழ் லைன் என்ன ரெடி பண்ணணும், எல்லாமே வந்து மாமா தான் மூளையை போட்டு குழப்பிக்கணும்.
ஐயோ, அது பண்ண முடியாது நானா.
ரொம்ப கஷ்டங்க. நான் ஒரு வீடியோ தான் எடுத்து கொடுப்பேன். இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் மறுபடியும் சொல்றேன், என்னோட மாமா தான். ஜெயிச்சிட்டோம் நம்ம. ஐயோ குங்குமம் ஒட்டிக்கிச்சு. உண்மையாவே ரொம்ப சந்தோஷங்க எங்களுக்கு இந்த அவார்டு கிடைச்சது இல்லை. ஆனா நிறைய வந்து அவார்டு கிடைக்கிறதுக்கோசரம் எங்களை கூப்பிடுறாங்க. எங்களுக்கு வந்து போறதுக்கு வந்து இஷ்டம் இல்லைன்னு மாமா வந்து வேணாம்னு சொல்றாங்க.
போறல, போக முடியாது.
அவங்களுக்கு நான் தான் தூக்கிட்டு போகணும்னு வேணாம்னு சொல்றாங்க. கண்டிப்பா ஒரு பெரிய அவார்டு வாங்குறப்ப நாங்க நிறைய பேரை மீட் பண்ணுவோம். நாங்க ஓடிக்கினே இருப்போம்.
ஆமா.
எங்களுக்கு வந்து அந்த நம்பிக்கை இருக்கு. நாங்க திட்டி திட்டி கொஞ்சம் திட்டி திட்டி வீடியோ எடுத்துக்கினாலும் அதை நாங்கள் சந்தோஷமா கடைசியா எண்டு முடிக்கிறப்ப க சந்தோஷமா இருப்போம். எங்களெல்லாம் நாங்கெல்லாம் வீடியோ எடுக்கிறத நீங்க பாத்தீங்கன்னா உண்மையாலுமே பாத்தீங்கன்னா ஏச்சி நீங்களா இப்படி வீடியோ எடுக்கிறீங்க, ஆனா இதுல போடுறப்ப இவ்வளவு சந்தோஷமா போடுவீங்க அப்படின்னு நினைப்பீங்க.
புடி, இது இது புடி, புடி புடி
ஆஹ் ஜாலியான ஃபேமிலி எங்க ஃபேமிலி.
புடி புடி, நான் எடுத்து
இந்த ஃபேமிலி கூட வந்து இந்த சேனல் வந்ததோட எங்க குட்டி ஸ்ரீவாணி வந்தது ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். சரி சாப்பிட்றீங்களாப்பா?
ஆ சாப்பிட்டுடலாம். சரி, ஸ்ரீவாணி கிட்ட குத்துற ஒரு வாட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ஆ சரிங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஸ்ரீவாணி வந்தாங்க.
இந்த பிடிச்சிங்க, அங்கே பாருங்க, ஆயா பாருங்க, நீ பாரு Lalitha.
ஏ
ஏ மூஞ்சி வந்துச்சு.
இல்ல எல்லாம் வந்து என்ன சர்ப்ரைஸ் என்ன சர்ப்ரைஸ் நேற்று வீடியோல கேட்டிருந்தீங்க. இந்த சர்ப்ரைஸ் தாங்க. இது எங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் சந்தோஷம். இது கிடைக்கிறதுக்கு வந்து நாங்க எவ்வளவு போராடணுமோ இல்லையோ, நாங்க போராடுறதுக்கு காரணமா வந்து நீங்க எங்களை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணதுனால தான் இது எங்களுக்கு காசு. இன்னும் வந்து நாங்க மேல மேல நீங்க உங்களோட ஆதரவு எங்களுக்கு இருக்கிற வரைக்கும் நாங்க வளர்ந்துகிட்டே இருப்போம். சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா?
இந்த ரெண்டு அவார்டு இல்லாமல் இன்னும் வந்து கோல்டு பட்டன் இருக்குது, அதுவும் வாங்கிறதுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
வாங்கிடுவோம்பா கண்டிப்பா.
நீங்கள் நல்லா நீங்கள் எங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ண.
குடி குடி.
மாமா வந்து இன்னைக்கு எங்களுக்கு ட்ரீட் வச்சுக்கிறாரு பாருங்க. நான் அவார்டு வாங்கும் போது அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து chicken biryani chicken sixty five செஞ்சு கொடுத்தாங்க. இவர் பாருங்க எவ்வளோ ஒரு தாராளமான மனசு பாருங்க எங்க மாமாக்கு.
ஏய், பிரியாணியை விட இந்த சாதத்துக்கு அதை பாரு, அவளுக்கு வேணுமா?
ம் ம் ஆ உங்களுக்கு வேணுமாமா? இந்தாங்க.
ம் ஆ ஆ
டேஸ்ட் ஃபஸ்ட்டு அவங்க தான் பண்ணி பார்க்குறாங்க. நல்லா இருக்காமா?
நல்லா இருக்கா? அப்பா சாப்பிடலாமா?
அம்மா சாப்பிடலாமா?
அப்பா சாப்பிடலாமா?
இது இவருக்கு கேட்க தெரியுதுன்னா கிளி நல்ல நேரம் வந்துச்சா, சீட்டு எடுக்கலாமா, குடிக்கலாமா?
கீ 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 கீ. ஏய், யார் நம்ம?
ஆ அப்படியே அவங்க நல்லா இருக்குதான்னு கேட்குறா கேட்குறா பாருங்க. அப்படியே அவங்க அப்பா மாரி
என்ன ஏய்
இதே மாதிரி தான் அம்மா செஞ்சாலும் இதே மாதிரி தான் கேட்பாங்க.
ஆ
நல்லா இருக்காமா? ஊட்டலாமா உங்க அப்பாவுக்கு?
ஆ ஓட்டலாமா?
ஆ அதோ அதோ தரேன் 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 தரேன். இந்தாங்க. காரமா இருக்கா நானா? அவ சாப்பிட்றா.
சூப்பராக இருக்குது. பிரியாணியை விட இது செம்மையாக இருக்குது.
ம் நான் சமைக்கிறது எப்பயுமே மாமா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவார். நல்லா இல்லைன்னு குறை சொல்ல மாட்டாரு.
ரொம்ப பேச்சு வந்துச்சுங்க. ஒன்றரை வயசு ஆயிடுச்சா?
எல்லாருமே அப்பாவே ஏய் அப்படின்னு கூப்பிட்றா.
ஐயோப்பா.
தாத்தா தாத்தா ஆ தாத்தாவா தாத்தாவா தாத்தா எங்க கூப்பிடு.
தாத்தா தாத்தா எங்க தாத்தா தாத்தா சொல்லு. ம்
சரி அப்பா கூட்டலாம் இருங்க. அது என்னமோ அமைதியா இருக்காங்க, கம்முன்னு ஊட்டுதுன்ட்டு. இல்லைன்னா என்னை அடிச்சிருவா. அவங்க அப்பாவுக்கு அவ தான் ஊட்டணும்னு சொல்லிட்டு அடிப்பா.
ஆமாம்.
ம் இந்தாங்க மஸ்டி வந்தாங்க. ஆ வேணாமா.
ம்
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வந்து இந்த யூடியூப்லேருந்து இந்த சில்வர் பட்டன் வந்தது. இதுக்கு காரணம் எல்லாமே நீங்கள் தான். எங்களை ஃபாலோ பண்ணுற, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா குடும்பத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக யாருன்னா நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா அப்பதான் நாங்கள் சீக்கிரமாக கோல்டு பட்டன் வாங்க முடியும்.
ஆ சிவானி பாய் சொல்கிறாங்க.
ஆ பாய்.
பாய்.